இன்று மே மாதம் 11ஆம் திகதி உலகம் முழுவதும் அன்னையர் தினம் கொண்டாடப்படுகின்றது. இலங்கையிலும் இந்த சிறப்பு வாய்ந்த நாள் மிகுந்த உணர்வுபூர்வமாகவும் மகிழ்ச்சியாகவும் கொண்டாடப்படுகின்றது. இலங்கையில் அன்னையர் தின கொண்டாட்டங்கள் பலவிதமாக அரங்கேறுகின்றன. பிள்ளைகள் தங்கள் அன்னையருக்கு பரிசுகள் வழங்கி இனிப்புகள் ஊட்டி தங்கள் அன்பையும் நன்றியையும் வெளிப்படுத்துகின்றனர். பலர் தங்கள் அன்னையரை கோவில்களுக்கு அழைத்துச் சென்று ஆசி பெறுவதையும் வழக்கமாக கொண்டுள்ளனர். வீடுகளில் சிறப்பாக உணவு சமைத்து குடும்பத்தினர் ஒன்று கூடி அன்னையரை கௌரவிக்கின்றனர். மேலும் சமூக ஊடகங்களிலும் அன்னையர் தின வாழ்த்துக்கள் குவிந்து வருகின்றன. பிரபலங்கள் முதல் சாதாரண மக்கள் வரை அனைவரும் தங்கள் அன்னையரை பற்றிய நினைவுகளையும் வாழ்த்துகளையும் பகிர்ந்து கொள்கின்றனர். தொலைக்காட்சிகளும் வானொலிகளும் அன்னையரின் பெருமையை பேசும் சிறப்பு நிகழ்ச்சிகளை ஒலிபரப்பியும் ஒளிபரப்பியும் வருகின்றன. வணிக நிறுவனங்களும் அன்னையர் தினத்தை முன்னிட்டு பல்வேறு சலுகைகளையும் சிறப்பு விற்பனைகளையும் அறிவித்துள்ளன. பூக்கடைகள், பரிசு பொருட்கள் விற்பனை நிலையங்கள் மற்றும் உணவகங்களில் இன்று கூட்டம் அலைமோதுகிறது. அன்னையர் தினம் என்பது தாய்மையின் மகத்துவத்தையும் அன்னையின் அன்பையும் போற்றும் ஒரு முக்கியமான நாளாகும். இலங்கையில் இந்த நாள் குடும்ப உறவுகளை மேலும் வலுப்படுத்துவதற்கும் அன்னையருக்கு தங்கள் பிள்ளைகள் மீதான அன்பை வெளிப்படுத்துவதற்கும் ஒரு சிறந்த வாய்ப்பாக அமைகின்றது. இந்த இனிய அன்னையர் தினத்தில் அனைத்து தாய்மார்களுக்கும் எமது செய்தி சேவையின் சார்பில் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.